அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் 17ஆம் தேதி, மாசி மாதத்தின் 5ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு Theipirai panchami திதியானது இருக்குதுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்கள், அதாவது கடன் பிரச்சனையாகட்டும், எதிரி தொல்லையாகட்டும், கஷ்டங்களாகட்டும், வழக்குகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது Theipirai panchami நாளை வந்து சொல்லலாம். இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவருமே நல்லபடியாக வந்துட்டு வழிபாடு செஞ்சுருப்பீங்க அப்படின்னு வந்து நம்புகிறேன். நம்முடைய சேனலில் கைப்பிடி அரிசியை வச்சு இந்த நாளில் ஒரு தீபம் ஏற்ற சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி வந்து போட்டிருந்தேன். அதன்படி நீங்கள் வந்துட்டு தீபம் ஏற்றி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதை தாண்டி கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வச்சு ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கடன் பிரச்சனையை வந்து நீக்கிறதுக்காகவே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த 2 வீடியோக்களையும் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க, ஒரு சூழ்நிலை காரணமாக உங்களால் வந்துட்டு செய்ய முடியல, அல்லது பீரியட்ஸ் டைமில் இருந்திருப்பீங்க, இல்லை பரிகாரம் செய்ய முடியாத மாதிரி வேற எங்கேயாச்சும் ஒரு வெளியூரில் தங்கி இருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பை வந்து தட்டி போயிருக்கலாம். இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இன்றைக்கி நீங்கள் பரிகாரம் செஞ்சுருந்தா, வழிபாடு செஞ்சுருந்தா என்ன கேட்டிருப்பீங்களோ அதே பலன் வந்து உங்களுக்கு நிச்சயம் வந்து இதை செய்வதன் மூலமாகவே கிடச்சிரும். அதாவது உங்களுடைய கோரிக்கை வந்து நிச்சயம் வந்து நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டதை நிறைவேற்றி தரக்கூடிய, பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய, உடனடி தேவைக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய 5 to 8 hertz அப்படிங்கிற சேர்க்கை வந்து இந்த நாளில் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மாசி மாதத்தின் 5ஆம் தேதி, இதில் நமக்கு 5 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது 2வது மாதம். அப்போ இங்கே நமக்கு 2 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது பிப்ரவரி 17ஆம் தேதி. இப்போ இதனுடைய கூட்டுத்தொகை 1 + 7ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 8ன்னு கிடைக்குது. அப்போ 5 2 8 ஹெர்ட்ஸ் அப்படின்னு வந்துட்டு இங்கே அமையுது. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த 5 to 8 hertz பற்றி தெரியும். புதுசாக பார்க்குறவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃப்ரீக்குவென்சி பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆழ் மனசில் நம்ம என்ன கோரிக்கையை நினச்சி இதை வந்துட்டு பயன்படுத்துகிறோமோ அது உடனடியாக நிறைவேற்றி தந்துடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான நம்பர் ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு வந்துட்டு இதை சொல்லலாம். அதுவும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட சிம்பிளான ஒரு மெத்தடை மட்டும் நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் வந்து தீருங்க. லட்ச லட்சமாக பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணப்பிரச்சனை நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் கணவருக்கு தான் வந்து பணப்பிரச்சனை இருக்குது, மனைவியாகிய நான் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அடுத்தது பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இது எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தூங்குறதுக்கு முன்னாடி தான் செய்யணும். இரவு எத்தனை மணிக்கு நீங்கள் தூங்குனீங்கனாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் டைம் ஒதுக்கி இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அது வந்து நிச்சயமாக நாளைக்கே வந்து நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து அதிகம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாணயம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. மேலும் பஞ்சமி திதி இருக்கும்போது 5 ரூபாய் நாணயத்தை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அது நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஏன்னா பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. நம்முடைய வாராகி அன்னை அப்படிங்கிறவங்களும் பார்த்திங்கன்னா சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன் தான். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மாசி மாதத்தின் 5ஆம் தேதின்னு வருது. அப்போ 5 5 5 அப்படிங்கிற சேர்க்கை இங்கே நமக்கு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த 5 ரூபாயை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமாக நமக்கு ஃபாஸ்டான நல்ல ரிசல்ட்டே வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு க்ரீன் கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த 2 கலரில் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த 2 பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் பெட்ரூமில் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேயே உட்காந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களை நீங்களே ஆசுவாசப்படுத்திக்கணும். அதுக்கு நீங்கள் உங்களுடைய முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு மூச்சை ஒரு 4லேருந்து 5 முறை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் வந்து ஃபீல் ஆகும். அதன் பிறகு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் உங்கள் மனசில் எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கவே கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் ஞாபகப்படுத்திக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உள்ளங்கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே நீங்கள் 5 2 8 ஹெட்ஸ் ஹெச் போட்டு இசட் இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது இன்றைக்கி நீங்கள் வழிபாடு பரிகாரமெல்லாம் செஞ்சுருந்தீங்கன்னா எந்த கோரிக்கை நிறைவேறணுங்கிறதுக்காக செஞ்சுருப்பீங்களோ அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்துட்டு எழுதுங்க. அதாவது பணவரவுக்காக தான் பண்ணுனீங்க அப்படிங்கும்போது பணம் அல்லது மணின்னு எழுதலாம். இல்லை வேலைக்காக, திருமணத்துக்காக, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எது வேணால் எழுதலாம். எக்காரணத்தை கொண்டும் நோய் நீங்கணுங்கிறதுக்காகவோ கடன் தீரணுங்கிறதுக்காகவோ நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், அதனால் இங்கே வந்துட்டு நோய் கடன் எழுதலாமா அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் எழுதக்கூடாது. பணம்னு எழுதிட்டிங்கனாவே கடன் பிரச்சனை தீர்ந்துடும். அதே போல் நோய் தீரணும்னா ஆரோக்கியம் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நம்பரை எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை கண்களை மூடி சொல்லுங்கள். அந்த கையில் எழுதின அந்த கோரிக்கை நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த 5 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் 5 அப்படின்னு நம்பர் போட்டிருக்குது இல்லையா, இதில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம வாழ்நாள் முழுக்க நமக்கு பணவரவு இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த சிம்பிளை வந்துட்டு நம்ம போடுறோம். இப்போ நீங்கள் மறுபடியும் இந்த 5 to 8 ஹெட்ஸ்ன்னு எழுதணும் இல்லையா, இதுக்கு மேலே இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி நல்லா உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா I attract more money, I received lots of money, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த 5 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய அரிசி பாத்திரம் இருக்குது இல்லையா, அது மூட்டையாக வச்சுருந்தீங்கனாலும் சரி, பக்கெட்டில் போட்டு வச்சிருந்தாலும் சரி, அதுக்குள்ளே நல்லா ஆழமாக தோண்டி இந்த 5 ரூபாயை வச்சுட்டு இது மேலே அரிசியை வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. ஏற்கனவே இது போல் பரிகாரங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பழைய 5 ரூபாயை எடுத்துட்டு கூட நீங்கள் இந்த புது 5 ரூபாயை வந்து வைக்கலாம். இன்றைக்கி சந்திரனுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய தானியமான இந்த அரிசியில் நம்ம இந்த 5 ரூபாய் நாணயத்தை மறைத்து வைப்பதன் மூலமாக அளவில்லாத பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிடுங்க. இதை நீங்கள் மாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. எப்போ டைம் கிடைக்குதோ ஒரு 6 மாதம் கழித்து கூட நீங்கள் இந்த காசை எடுத்து மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திட்டு புதுசாக இதே மாதிரி ஒரு பரிகாரம் நான் 5 ரூபாய் வச்சு சொல்லுவேன் இல்லையா, அப்போ நீங்கள் இதே போல் வந்துட்டு இதையே மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இந்த கையில் இருக்கிறது அப்படியே வந்து இருக்கட்டும். நாளை காலையில் நீங்கள் குளிக்கும்போது அது வழக்கம் போல் வந்து நீங்கள் சோப் போட்டு குளிக்கும்போது அழிஞ்சு போயிடும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் சிம்பிளான இந்த மெத்தடை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.